Damayanthi சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம தமயந்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் வந்து அவர் நம்மளை ஏற்றுப்பாருங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு அப்படியே வந்து அந்த ஃபர்ஸ்ட் நைட் ரூம்குள்ளே வராங்க. அந்த இடத்துல ஏங்க நீங்கள் தான் வந்து அழுக்கு துணியில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, உன் தம்பி வந்து இந்த ரூமை ரெடி பண்ணாம பாரு, என் தம்பி ஒரு முட்டா பையனா, சரி ஓகே ஒத்துக்கிறேன், இந்த துணியை தெரியாமல் போட்டுட்டான், அப்போனா நீங்கள் வந்து உட்காந்துருக்கீங்கன்னா நீங்கள் மட சாம்பிராணி அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் அப்புறம் அவ்வளோதான், மரியாதையாக வந்து ஓடிப்போ அந்த ரூமை விட்டு. ஏங்க இந்த ரூமை விட்டு நான் டக்குன்னு வெளில போனால் உங்களை தான் எல்லாரும் தப்பாக பேசுவாங்க, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லும்போது நலன் வந்து செமையாக வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல என்ன நினச்சேன் நான் சிரித்தேன். சவுத் ஈஸ்ட் ஏஷியா ஃபுட்டை வந்து ரெடி பண்ண சொன்னாங்களே சேனல் டீம்லேருந்து, அவங்களுக்காக நீ என்ன சமைக்க போகிற, வத்த குழம்பு புளிக்குழம்பு காரக்குழம்பு சமைச்சு கொடுக்க போறியா, இதுவும் சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் ஃபேமஸாக இருக்குன்னு சொல்லி அவங்கள ஏமாற்ற போறியா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அச்சோ அது வேற ஒன்று இருக்குல்ல, இன்னும் ரெண்டு நாளில் வந்து பந்தயம் வேற ஆரம்பிக்க போகிறாங்க, இதில் நான் எந்த மாஸ்டரை வந்து கண்டுபிடிச்சி எப்பட்றா நான் ஜெயிக்க போகிறேன், இதில் உனக்கு என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க, ஓகே ஓகே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கங்கிற மாதிரி நலன் வந்து செமையாக வந்து கலாய்க்கிறாங்க. அந்த இடத்துல அப்படியே நிம்மதியாக வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அச்சோ இனிமேட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தமயந்தி அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. பொழுது விடிஞ்சோன்னே வெளியில் வந்து வராங்க. நீங்கள் இன்னும் ரெண்டு மூணு நாளாவது இங்கே தங்கிட்டு தான் போகணும், திடீர்னு இங்கே தங்கணுங்கிறனால விருந்து சாப்பாடுலாம் எதுவும் எங்களால் வைக்க முடியல, நீங்கள் இந்த வீட்டை மாப்பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி கேசவன்லேருந்து எல்லாரும் ரொம்ப பாசிட்டிவாக வந்து பேசுனாங்க. அந்த இடத்துல கிருஷ்ணா வந்து சொல்கிறாங்க, மாதவியோட ஹஸ்பண்டு, நீங்கள் இங்கே தங்கலாம்ல மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லும்போது தங்கினா நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் நிறைய பிஸ்னஸ் மீட்டிங்லேருந்து எல்லாம் இருக்குது, அதனால் என்னால் தங்க முடியாதுன்னு நீயே வந்து சொல்கிற, இல்லாட்டின்னு வச்சுக்க அப்புறம் தான் மாப்பிள்ளையும் அவன் காதை கடிக்கிறாரு. இப்போதைக்கு எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் இப்போ சேனல் சைட்லேருந்து இப்போ போட்டி பந்தயம் இருக்குல்ல, அதனால் ரெசார்ட்டை ஒரு பக்கம் பார்க்கணும், போட்டி பந்தயத்துக்கு ஒரு பக்கம் பார்க்கணும், ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குங்க. எங்களால் நடமாடுறதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, ஏன்னா அவ்வளோ டைட்டில் இருக்குங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம தமயந்தி சரிம்மா அடுத்த வாட்டி வரப்போ கண்டிப்பாக வந்து இருக்கணும், பார்வதி வேற இப்போ ஊருக்கு போனனால இங்கே வரல, நீங்கள் எல்லாரும் வந்து பார்வதி இருக்கிறப்ப அவங்க கையாலையும் விருந்து சாப்பாடு சாப்பிடணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் கேஷுவலாக வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் அவங்களுக்கே வந்து தெரியுது, ஏண்டி இந்த ப்ரிப்பரேஷன் எதுவும் இருக்குது, அதுக்கெல்லாம் என்ன கற்றுக்கிட்டியா, இல்லை திரும்பி புக்கை பார்த்தா படிக்க போறியா, அதெல்லாம் கை பக்குவம்னு இருக்குமா, அதெல்லாம் என்னென்ன அளவில் வந்து போடணும்னு கரெக்டாக இருக்குது. புக்கில் வந்து பத்து கிராம் இருபது கிராம் கூட்டியோ குறைச்சோ போட்டால் கூட அது டேஸ்ட் வந்து அப்படியே உல்ட்டா வாக்கிடும், வாயிலே வைக்க முடியாது தெரியுமா அப்படின்னு சொல்லி நலன் வேற ரொம்ப பாட்டமாக வைக்கிறாங்க. அதெல்லாம் ஏன் பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே வருண் கிட்டேருந்து ஃபோன் வருது. நம்ம தமயந்திக்கு அவங்க ரொம்ப பட்டமாயிட்டாங்க. கேசவன் தாத்தாக்கு என்னாச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு பேசுகிறாங்க அந்த இடத்துல. சரி நான் உடனே கிளம்பி வரேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. கேசவன் தாத்தாக்கு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சான், வாங்க ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லும்போது தாத்தாக்கு என்ன வேணாலும் ஆகட்டும், கூடிய சீக்கிரம் நம்மலாம் பிரிஞ்சிரும் தெரிஞ்சிடும், உங்கள் தாத்தாவே போக போகிறாப்புல, அப்படி இருக்க சூழ்நிலை இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம நலன் அந்த இடத்துல. உங்களுக்கு அன்பு பாசம் எதுவுமே இருக்காது, உங்கள் அம்மானா முக்கியம், மற்றவங்கன்னா எப்படி வேணாலும் போட்டுருந்தான்னு நினைக்கிறேன், அதெல்லாம் உன் பிரச்சனை நீயே பார்த்துக்க. ஒரு வாட்டி அவன் பெரிய மனுஷனை வந்து பார்க்குறதே பெருசு, ஒவ்வொரு வாட்டியும் வந்து பார்க்குறதுக்கு நான் இழிச்சு வாயனா இல்லை எனக்கு என்ன வேலை வெட்டி இல்லாதவன் நினச்சியா? ஆமாங்க, நீங்கள் தான் இந்த உலகத்திலே வந்து வேலை வெட்டியோடு இருக்கீங்க, பாக்கியெல்லாம் வந்து வெட்டியாக தானே இருக்காங்கன்னு சொல்லிட்டு தம்பி இது மட்டும் ஆட்டோ பிடிச்சிட்டு வேக வேகமாக ஓடி வரப்போ ஒட்டுமொத்த குடும்பம் வாசலில் வந்து நிற்கிறாங்க. கேசவன் தாத்தா மட்டும் கிச்சனில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கிச்சனுக்கு போகும்போது நான் உனக்கு சவுத் ஈஸ்ட்டு ஃபுட்டை எல்லாத்தையும் சொல்லித்தரமா, இந்த ஃபுட்டை மட்டும் சமைச்சேன்னு வச்சுக்கேன் நீ தான் நம்பர் ஒன்னாக இருப்ப, ஏன் நலனு கூட ஜெயிக்க முடியாது, இந்த டிஷ் அவ்வளோ அற்புதமாக டேஸ்ட்டாக இருக்கும், இதை தான் சொல்கிறதுக்கு தான் நான் உன்னை கூப்பிட்டு வர வச்சேன். என்ன தாத்தா உங்களுக்கு இந்த டிஷ்லாம் செய்ய தெரியுமா? நான் மிகப்பெரிய கலைஞம்மா, இது மாதிரி டிஷ்லாம் வந்து சமைக்கிறல, நான் உனக்கு இந்த வாட்டி சூப்பராக வந்து சொல்லித்தரப்போகிறேன், நீ பார்த்துக்க. இந்த டிஷ்லாம் வந்து எப்படி வந்து சமைக்கணும்னு தெரியாமல் தவிச்சிக்கிட்டு இருந்தேன், நீங்களே சொல்லித்தரேங்கிறப்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, இந்த விஷயம் எப்படி தாத்தா உங்களுக்கு தெரியுங்கிற மாதிரி தமயந்தி வந்து கேட்டோன்னே அதுக்கு வருண் நான் சொல்கிறேன்னு சொல்லி பிரீத்தியை நானும் வந்து பேசிகிட்டு இருந்தோமா. அவங்க ரெண்டு பேரும் வந்து லவ்வாக ரொமான்டிக்காக வந்து பேசிகிட்டு இருக்கப்ப டே வருணே கொஞ்சமாவது அமைதி சத்தம் போடாமல் பேசுகிறதெல்லாம் கேளுன்னு பிரீத்தி சொன்னோன்னா அமைதியாயிடுறாங்க வருணே. காம்படிஷனில் இது மாதிரி ஒரு டிஷ் வந்து செய்யணும், இதுக்கு என்ன பண்ணுறாங்க தெரியாமல் தான் தடுமாற்றத்தோடு இருக்காங்கன்னு பிரீத்தி சொன்னாக்கா அதை வந்து நான் தாத்தாட்ட சொன்னேன்னா தாத்தா வந்து இந்த கலையை வந்து உனக்கு கற்றுக் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இவன் கேசவன் வந்து நல்லா தான் சமைப்பான், இவன் அந்த பக்கம் தானே ஒரு மிகப்பெரிய செஃப்பாக இருந்திருக்காங்க. அப்படியா தாத்தா இதெல்லாம் சொல்லவே இல்லை, எனக்கே தெரியுமா அப்படின்னு சொல்லி நாயகி பாட்டி வந்து கேட்குறாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, ரொம்ப நாளாக வந்து டச் விட்டு போச்சுல, கலைஞனுக்கு எல்லாமே கலைஞன் தான். அவர் காஸ்டியூம் கூட அது மாதிரி ஒரு இதில் கெட்டப்பில் தான் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக வந்து அவங்க என்னென்ன ஃப்ளேவருக்கு என்னென்ன டிஷ்லாம் வந்து ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து மேலே தூக்கி போடுறாரு, பிடிக்கிறாப்புல. ஒவ்வொரு ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸை எடுக்கிறது வந்து தூக்கி போடுறாங்க. டப்பாவை ரைட் கையில் தூக்கி போட்டால் லெஃப்ட் கையில் ஆட்டோமேட்டிக்காக வந்து உட்காருது. அப்படியே லெஃப்ட் கையில் தூக்கி போட்டால் அந்த டப்பா மூடியை மட்டும் கலந்துக்கிட்டு ரைட் கையில் வந்து உட்காருது. என்ன தாத்தா சமைக்க சொன்னால் மேஜிக் பண்ணிகிட்டு இருக்கீங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சூப்பராக பேசிகிட்டு இருக்காங்க நம்ம தமயந்தி. டிஷ்லாம் வந்து எல்லாருக்கும் பரிமாறுறாங்க டைனிங் டேபிளில். எல்லாரும் வந்து சூப்பராக இருக்குது தாத்தா, இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லும்போது நாய் பாட்டி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நீ எவ்வளோ சூப்பராக வந்து சமைப்பேன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சது தாம்மா. நீ என்ன பண்ணுறனா இதே மாதிரி வந்து நல்ல விதமாக கேசவன் என்ன சொன்னானோ அதுக்கேற்ற மாதிரி பக்குவமாக சூப்பராக வந்து சமைச்சான்னு வச்சுக்கிய ஒன்று அடிச்சுக்க ஆளே இல்லை, ஈஸியாக வந்து ஜெயிச்சிடலாங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நலன் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்படியே வந்து ரெசிபி எல்லாத்தையும் சொன்னது எல்லாத்தையும் மக்கப் பண்ணிட்டு அப்படியே எது எது எந்தெந்த இடத்துல வந்து சேர்க்கணுங்கிற மாதிரி அப்படியே ஃபுல்லாக எழுதிக்கிட்டே இருக்காங்க. நலன் கிட்டக்க வராங்க. ஒரு வேளை ரெசிபி எதுவும் கண்டுபிடிச்சிருப்போம் தெரிலையேன்னு சொல்லி இருக்கிறப்ப அந்த டைரியை வந்து பிடிங்கிறாங்க. மரியாதையாக சொல்கிறேன், அந்த டைரியை வந்து கொடுத்துருங்கன்னு சொல்லும்போது இப்போ நீங்கள் மட்டும் அந்த டைரியை வந்து கொடுக்கலன்னா உங்கள் அம்மா வந்து சத்தம் போட்டு கூப்பிடுவேன், அதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியுமில்ல அப்படின்னு சொல்லும்போது சரி சரி ஒன்றும் ஆகாது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாசா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உங்கள் அம்மா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த டைரியை வந்து பிடிங்கிடுறாங்க. பிடுங்கினதுக்கப்புறம் இதில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதானே. கேசவன் தாத்தா எனக்கு கூப்பிட்டாங்க, அவங்க தான் எனக்கு இந்த காம்படிஷனில் இது மாதிரி பிரச்சனைகளாக இருக்குன்னு அந்த ஊர் டிஷ்ஷை வந்து சொல்லி தந்தாங்க. அந்த ரெசிபி இதெல்லாம் தான் இதில் எழுதி வச்சிருக்கேன், போதுமா அப்படின்னு சொல்லும்போது அவரே ஒரு ஆள், அவர் சொல்லி கொடுத்து நீ வந்து இந்த நலனையும் அந்த காம்படிஷனையும் ஜெயிக்க போறியா, பரவாயில்ல பரவாயில்ல, இருந்தாலும் உன்னோட ஓவர் கான்ஃபிடென்ட் நினச்சா எனக்கே வந்து ஹாப்பியாக தான் இருக்குது. ஆனால் இது பத்து பீஸாக கூட தேராதுங்கிற மாதிரி தான் நலன் வந்து கலாய்க்கிறாங்க. தமயந்தி வந்து ரொம்ப வருத்தப்படுற மாதிரி காட்டுறாங்க.